Hi friends, welcome to ARK Vasanthi Creators Ananthalakshmi பேசுகிறேன். நாம் இன்னைக்கு வீட்லேயே கரும்பு சாறு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினாவை எடுத்து நல்லா அலம்பிட்டு வச்சுட்டுருக்கேன். நாம் வந்து திடீர்னு கரும்பு சாறு குடிக்கணும்னு ஆசைப்பட்டோம், நம்ம கடைக்கு போக முடியாது, நினச்சப்போ கடைக்கு போக முடியாது. ஒரு கெஸ்ட்டே வந்தாங்க, அவங்களுக்கு welcome drinks கொடுத்து நம்ம அவளை சந்தோஷப்படுத்தலாம். அது ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு இருக்கேன். அதில் நம்ம அரை மூடி போட்டால் போதும். ஒரு இவ்வளோ பெரிய ஒரு அரை விரல் இஞ்சி, அரை விரல் வந்து இஞ்சி எடுத்து தோல் சீவி அலம்பி நறுக்கி வச்சுட்டுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை எடுத்துகிட்டு இருக்கேன். இதெல்லாம் போய் அரைச்சிட்டு வரலாம். நமக்கு திடீர் திடீர்னு நினச்சா கடைக்கு போக முடியாது, ஒரு ஆசைப்படுறோம்னு வச்சுக்கோங்க. கரும்பு சாறு குடிக்கலாம்னா கடைக்கு போய் தான் குடிக்க முடியும். அதுக்கு நம்ம இதை ஆற்றுலையே பண்ணி குடிக்கலாம். எப்படி அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் எப்படி பண்ணுறதுன்னு. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வடிகட்டி கொண்டு வந்து காட்டுறேன் ஒன்றா எப்படி பண்ணுறது. இதோ பாருங்கள், அரைச்சின்னு வந்தாச்சு. புதினா, இஞ்சி, கோயம்புத்தூர் திருப்பூர் ஒவ்வொரு ஊரும் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. ப்ரௌன் சுகர் அப்படிங்கிறது வந்து நாட்டு சர்க்கரை, கரும்பு சர்க்கரை. எங்கள் கோயம்புத்தூர் திருப்பூர் பக்கமெல்லாம் வந்து அதை வந்து கரும்பு சர்க்கரை அப்படிம்பாங்க, நாட்டு சர்க்கரைம்பாங்க. ப்ரௌன் சுகர் அப்படின்னு சொல்கிறோம்ல, இங்கிலீஷில் ப்ரௌன் சுகர்னு சொல்கிறோம். அதை வந்து அது 2 ஸ்பூன் போட்டு அரைச்சின்னு இருக்கேன். ஒரு கைப்பிடி புதினா போனால் ஒரு ஆளுக்கு அது போதும். கொஞ்சம் மிக்சி தண்ணி விட்டு அலம்பி விட்டுக்கலாம். இதை பண்ணி பாருங்கள், உண்மையாலுமே நம்ம கரும்பு ஜூஸ் மாதிரியே இருக்கும். கரும்பு ஜூஸே தான். யாராவது திடீர்னு வந்துட்டாங்க வைங்க, ஒரு ஜூஸ் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் புதினா இருக்குது, இஞ்சி இருக்குது, எலுமிச்சம்பழம் இருக்குன்னா எப்படி இப்போ எல்லார் வீட்லையுமே வந்து ஹெல்த் இஷ்யூஸ்க்கு வந்து அஸ்கா அதிகம் யூஸ் பண்ணுற நாட்டு சக்கரை தான். அந்த நாட்டு சக்கரை கரும்பு சக்கரை தான் யூஸ் பண்ணுறாங்க, ப்ரௌன் சுகர். அதனால் வந்து அது எப்படி எல்லா இடத்துலையும் இருக்கும். அப்போ வந்து நம்ம அவளுக்கு திடீர்னு இந்த மாதிரி போட்டு கொடுத்து கூட நம்ம அவளை அசத்தலாம். உங்களுக்கு கூலிங்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தான் 2 கட்டி ஐஸ் கட்டி போட்டுக்கலாம், ரெண்டு ஸ்கியூப் போட்டுக்கலாம் கூலிங்காக வேணும்னா.
எலுமிச்சை பழம் புழியலாம். உடனே புதினா வச்சு பண்ணுற ஜூஸு பண்ணி பாருங்க. லைக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறோம், அதை புதுசாக பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நான் போடுறதெல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடச்சிரும். இது கரும்பு ஜூஸ் நம்ம வீட்லேயே குடிக்கணும்னு ஆசைப்பட்டால் உடனே குடிச்சிடலாம். கரும்பு ஜூஸ் பாருங்கள். பாருங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.